காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர் சாலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம video யூடியூப்ல நீங்கள் பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிங்களா, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும், India versus Australia O D I series இப்போ கரண்ட்லி போயிட்டு இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்தியன் டீம் சீரீஸை தோத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்மே என்ன சொல்கிறது, ஆல்மோஸ்ட் வின்னிங் பொசிஷன் தான், ஆனால் கோட்டை விட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியா ரொம்ப ஸ்கேட்சி ஆஸ்திரேலியாவில் ஒரு சீரிஸ் தோற்றுருக்காங்க. So so disappointing to see. இது ஒரு சீனியர் டீம் தான். பும்ரா, ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா இவங்களை தவிர ஃபுல் மெம்பர் ஸ்குவாட் இருந்துமே இந்தியா வந்து ஒரு பி டீம் ஆஸ்திரேலியா கேட்டு தோற்றுருக்காங்க. ஏங்க அங்கே ஸ்டாயினிஸ் இல்லை, ஸ்மித் இல்லை, மேக்ஸ்வெல் இல்லை, கேமரான் கிரீன் இல்லை, கமின்ஸ் இல்லை, பட் இவ்வளோ நடந்தும் தோற்றுருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Lot of questions to be answer from Gambhir, Agarkar and Shubman Gill. என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. சரி வாங்க, தேர்ட் ஓடிஐ பற்றி ஒரு ரிவ்யூ ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி செகண்ட் ஓடிஐ என்னன்னு பார்ப்போம். ஸோ டாஸ் ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா திரும்பி பவுலிங் எடுத்தாங்க. அடிலைட்டில் ஒரு புவரான ஸ்டார்ட்டு. கேப்டன் சுப்மன் கில் சீக்கிரம் அவுட் ஆயிட்டாரு. சேவியர் பார்ட்லெட் ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்தார். விராட் கோலிக்கு என்னன்னு தெரியல, ஓடிஐ ஹிஸ்ட்ரியிலே அவர் அந்த first time back to back மேட்சஸில் duck out ஆயிருக்காரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விராட் கோலி அந்த மாதிரி ஒரு நிலமையில பார்க்கவே முடியலை. அந்த க்ரௌடும் ஒன் லாஸ்ட் டைம்ன்ற மாதிரி அவர் வந்து என்கரேஜ் பண்ணி வச்சாங்க. But so sad to see Virat Kohli getting duck out in both. இங்கே இந்தியன் டீம் ரெண்டு விக்கெட் விட்டாங்க. பட் அதுக்கப்புறம் பழைய முன்னாள் என்ன சொல்ல டிசிபி விஜயகுமார் மாதிரி ரோஹித் சர்மா வேற லெவலில் ஒரு நாக் ஆடினார். டிட்டர்மெண்டாக தெரிஞ்சார். Great to see him come back to form. Second ஓடிஐலே ஒரு சூப்பர் செவன்ட்டி த்ரீ அடிச்சார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு செஞ்சுரி மிஸ் பண்ணார். அந்த other side vice captain Shreyas Iyer சூப்பராக ஆடினார். அவருமே ஒரு சிக்ஸ்டி த்ரீ ரன்ஸ் அடிச்சார். இவங்க ரெண்டு பேர் ஆடும்போது நான் நினச்சேன் two fifty to three hundred India ஷோராக அடிப்பாங்கன்னு நினச்சேன். பட் எப்போ ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு அவுட் ஆனாங்களோ அவள் தான் இந்தியன் டீமோட மொமெண்டம் அப்படியே டவுன் ஆச்சு. கேஎல் ராகுல், நிதிஷ் ரெட்டி எல்லாமே டக்கு டக்குன்னு அவுட் ஆயிட்டாங்க. அக்ஷர் பட்டேல் மட்டும் தான் நின்று ஆடினார், ஒரு தேர்ட்டி எயிட் அடிச்சார். பட் அவரும் கடைசியில் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அர்ஷித் அர்ஷ்தீப் சிங் தட்டி தட்டு அப்படியே அடிச்சு டூ ஃபிஃப்டி இந்தியா கொண்டு வந்தாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா ஓவரால் டூ சிக்ஸ்டியில் ஃபினிஷ் பண்ணாங்க. பட் ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் குறைச்சி எடை போட்டு நம்ம இந்த சீரிஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆடம் சாம்பா ஃபஸ்ட் ஓடியில் ஆடலை, செகண்ட் ஓடியில் கம்பேக் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்தார், ஃபோர் ஃபார் சிக்ஸ்டி. அவரோட ஸ்பெல்லு தான் மேட்சே மாற்றுச்சு. அண்ட் மெயின்லி சேவியர் பாட்லெட்டுங்க செம்மையாக போட்டார். அவரோட இனிஷியல் ஃபைவ் ஓவர்ஸ் யாராலுமே ஆட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சூப்பராக போட்டாங்க. ஸோ ஆஸ்திரேலியா சூப்பராக பவுலிங் போட்டு இந்தியாவை டூ சிக்ஸ்டிக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. அது ஒரு டீசன்ட் ஸ்கோர் தான். பட் இந்த சைட் சேசிங்கில் பார்த்தீங்கன்னா ஹெட்டும் மிச்சல் மார்ஷும் சீக்கிரம் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே அன்னோன் டுவெண்ட்டிஸ்குள்ளே அவுட் ஆயிட்டாங்க. இந்தியா கையில் மேட்ச் நினைக்கும் போது அன்எக்ஸ்பெக்டடாக லோக்கல் பாய் மேத்யூ ஷார்ட், அவர் வந்து அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் ஆடுவார். அவருக்கு அந்த கிரவுண்டை பற்றி நல்லா தெரியும். சூப்பராக ஆடினார். அவருக்கு ரெண்டு கேட்ச் விட்டாங்க இந்தியா. அதில் தான் ஒன்று பிடிச்சிருந்தா கூட மேட்ச் மாதிரி இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட் ரெண்டு கேட்ச் விட்டாங்க. அவர் ஒரு கேஷ் இன் பண்ணி ஒரு செவன்ட்டி த்ரீ ரன்ஸ் சூப்பராக ஆடினார். அவர் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து மேட் ரென்ஷா ஒரு தேர்ட்டி அடிச்சார். அப்புறம் அலெக்ஸ் கரி பத்து ரன். அதுக்கப்புறம் one eighty seven for five, ninety runs ninety ball இருக்கும்போது கையில் இருந்தது மேட்ச். பட் அதுக்கப்புறம் மிச்சல் ஓவன் கூப்பர் கானலி மேட்ச் ஜெயிச்சுட்டு கொண்டு போயிட்டாங்க. கூப்பர் கானலி ஒரு மேட்ச் வினிங் ஃபிஃப்டி அடிச்சார். மிச்சல் ஓவன் ஒரு தேர்ட்டி எயிட். இந்தியன் பவுலர்ஸ் ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டாக போட்டு கொடுத்துட்டாங்க. எண்ட் ஆஃப் the டே ரெண்டு மூணு விக்கெட் விட்டாங்க ஆஸ்திரேலியா. பட் கம் கம்ஃபர்டபுளாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. Two overs to spare or ten balls to spare Australia கம்ஃபர்டபுளாக மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஒரு த்ரில்லராக போக வேண்டிய மேட்ச் கோட்டை விட்டாங்க இந்தியன் டீம். அவங்களோட புவர் எக்ஸிக்யூஷன், குல்தீப்பையும் ஆடலை, அதுக்கப்புறம் நிறைய பேட்டிங்கில் கொஸ்டின் மார்க்ஸ் இருக்குது. ஸோ இதனாலே இந்தியன் டீம் தோத்துட்டாங்க. And Australia won by two wickets and சீரீஸையும் அப்படியே ஜெயிச்சிட்டாங்க.
சரி, அதான் ஆஸ்திரேலியா சீரிஸ் ஜெயிச்சிட்டாங்கடா, நீ என்னடா பேச வர போகிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னதான் ஆஸ்திரேலியா சீரிஸ் ஜெயிச்சாலும் ஒரு ஓடிஐ சீரிஸ் இந்தியன் டீமுக்கு தோத்துட்டாங்க. அது ஒரு லாஸ் இன் டிஃபீட். அதை எப்படி கன்சிடர் பண்ண போகிறாங்க தெரில. ஸோ இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனல் ஓடிஐ, அதாவது சிட்னியில் நடக்க போகிற தேர்ட் ஓடியோட மேட்ச் ப்ரிவியூ தான் பேச போகிறோம். எஸ், என்னதான் சீரிஸ் தோத்துருந்தாலும் அட்லீஸ்ட் நமக்கு ஒரு மானம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்காவது ஒரு மேட்சாவது ஜெயிக்கணும் Indian team. White wash avoid பண்ணோம். ஏன்னா ஒயிட் வாஷ் தான் இந்தியன் டீம் எப்போ ஆனாங்கன்னு நம்ம யோசிக்கணும். அந்த லெவலில் இருக்குது இந்தியன் டீம்ஸ். ஒயிட் வாஷ் ஆனால் இன்னும் டிசப்பாயின்மெண்ட் ஆகும். ஸோ அதனால தேர்ட் ஓடிஐ மேட்ச் ப்ரிவியூ, ரெண்டு team playing eleven, stadium matches எல்லாமே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஷெட்யூல் பார்த்துருவோம். உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு ரெண்டு ஓடிஐ முடிஞ்சு போச்சு. ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க பெர்த் அண்ட் அடிலைட்டில். ஃபைனல் ஓடிஐ எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்னி கிரிக்கெட் கிரவுண்டில் நடக்குது. அதுவும் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா நான் இந்தியன் டைம் படி நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும். Live Star Sports one two Star Sports தமிழில் நீங்கள் பார்க்கலாம். ஓடிடி பார்த்தீங்கன்னா ஜியோ ஹாட்ஸ்டாரில் பார்க்கலாம். ஸோ இதுதான் ஃபைனல் ஓடிஐ. இதுக்கப்புறம் அந்த action shift to T twenty cricket. O D I கிரிக்கெட்டுக்கு இதோட பிரேக்கு. ரோஹித் சர்மா, விராட் கோலி திரும்பி நீங்கள் இதோட சவுத் ஆஃப்ரிக்கா சீரிஸை தான் பார்க்க முடியும். ஸோ அவ்வளோதான். ஆஸ்திரேலியா சீரிஸ் ரொம்ப ஹைப் பண்ணோம், பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ரோக்கோ பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு. ரோக்கோ சொதப்பிட்டார், ரோ நல்லா பண்ணிட்டார், எந்த சொல்ல. சரி, ஓகே, ஃபேக்ட் ஆஃப் the டேக்குள்ளே போவோம். ஃபேக்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஃபேக்ட் நம்ம பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா சிட்னி கிரிக்கெட் கிரவுண்டில் one of the poorest records வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓடிஐ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்குமா இருக்கட்டும், இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்குமா இருக்கட்டும், இந்தியாவோட ரெக்கார்ட் அட் எஸ்சிஜி சொல்கிற மாதிரி இல்லை. ரொம்ப ரேராக தான் பார்த்தீங்கன்னா மேட்சஸே அங்கே ஜெயிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஓடிஐ அவங்க லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சீரிஸில் ஆடும்போது டி டுவெண்ட்டி ஜெயிச்சாங்க. பட் ஓடிஐ இது பண்ண முடியல. So Indian team have a poor ரெக்கார்டுன்னு சொல்ல முடியாது, பட் ஒரு mildest record in Sydney cricket ground. So அதை எப்படியாவது ஓவர் கம் பண்ணணும். அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா சீரீஸ் அட் ஸ்டேக். இந்தியா லாஸ்ட்டாக எப்போ ஒயிட் வாஷ் ஆனாங்க நீங்கள் கேட்டால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணணும். ஸோ வாங்க வீடியோக்கு, சாரி, ஸ்டேடியம் அனாலிசிஸ்குள்ளே போவோம். ஸோ எங்கே நடக்குது? Sydney cricket ground. So Sydney உங்களுக்கே தெரியும், இதுவுமே பார்த்தீங்கன்னா பர்த் மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அசிஸ்டன்ஸ் கொடுக்குற பிச். பட் இங்கே ஸ்பின்னர்ஸும் வருவாங்க மிடில் ஆஃப் the கேமில். அதே மாதிரி பேட்ஸ்மேன்ஸ்க்கு இது ஒரு நல்ல பிச்சுங்க. ஏன்னா ஒரு சைடு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக தெரியும், பட் இன்னொரு சைடு ரொம்ப ஷார்ட்டர் பவுண்டரிஸ் அண்ட் லென்த்தாக கொஞ்சம் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு க்ரைட்டீரியாஸ் கிளிக் பண்ணுற டீம் கண்டிப்பாக ஜெயிக்கும். டாஸ் ஜெயிச்சு இங்கே பார்த்தீங்கன்னா சிட்னியில் டூ எயிட்டி மேலே நீங்கள் போஸ்ட் பண்ணிங்கன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. சேசிங் பண்ணுற டீம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி இங்கே எந்த டீம் நிறைய ஓவர்ஸ் ஆஃப் ஸ்பின் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. Last but not least twenty five to fifty overs எந்த டீம் நல்லா ஆடுறாங்களோ அவங்க ஜெயிக்கலாம். ஸோ இந்த மூணு க்ரைட்டீரியாஸை யார் டிக் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக ஜெயிப்பாங்க இந்தியா ஆஸ்திரேலியா. எனக்கு தெரிஞ்சு இந்த பிச்சு ஆஸ்திரேலியாவுக்கு ஃபேவராக இருக்கும்னு தோணுது. சரி வாங்க இந்தியா கிட்டேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம், இந்தியா கிட்டேருந்தே முடிப்போம். ஸோ இந்தியாவோட ஸ்குவாடு பார்த்துருவோம். ஸோ ஃபைனல் ஓடியில் எனக்கு தெரிஞ்சு யசஸ்வி ஜெய்ஸ்வால், துருவ் ஜுரேல், பிரசித் கிருஷ்ணா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ், இந்த நாலு பேரில் யார் ஆடுவான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கே தெரியும் ஸ்குவாடை, இதை திருப்பி படித்து என்னத்தை பண்ண போகிறோம். ஸோ ஆனால் இந்த நாலு பேரில் நீங்கள் யார் ஸ்குவாடில் ஆடணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். நான் பர்சனலாக வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் அண்ட் குல்தீப் யாதவ் ஆடணும்னு ஆசைப்பட்றேன். பிரசித் கிருஷ்ணா கூட ஆடணும்னு ஆசைப்பட்றேன். பட் இவங்க ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணாலே பெருசாக தெரியுது இந்த நிலமையில. ஏன்னா ஒரு மேட்சாவது இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா ஒயிட் வாஷ் ஆகிடும். ஸோ கம்பீர் அண்ட் கோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இவங்க நாலு பேர் தான் இந்த ரெண்டு ஓடியே ஆடலை. பார்க்கலாம் ஃபைனல் ஓடியில் யாருக்கு சான்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ என்னோட பிளேயிங் லெவன் நான் சொல்கிறேன், உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஜெய்ஸ்வால் ஆட கஷ்டம், ஏன்னா யாரையும் நீங்கள் ட்ராப் பண்ண முடியாது. So Shubman Gill, Rohit Sharma as usual opening, Virat Kohli one down, Shreyas Iyer vice captain number four, Axar Patel, K L ராகுல் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் மாற்றி மாற்றி வருவாங்க.
நம்பர் செவனில் நான் நிதிஷ்குமார் ரெட்டி ஆர் வாஷிங்டன் சுந்தர் யாராவது ஒருத்தர் தான் ஆட போகிறாங்க. நம்பர் எயிட்டில் நான் ஷோராக குல்தீப் யாதவ் ஆடுவாங்கன்னு சொல்கிறேன். நம்பர் நைனில் ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் ஹர்ஷித் ராணா ஷோராக ஆடுவார். ஸோ அர்ஷ்தீப் சிங் ஆர் முகமது சிராஜில் ஒருத்தர் ரீப்ளேஸ் பண்ணி பிரசித் கிருஷ்ணா வருவாரோன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியா இப்படி தான் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக குல்தீப் அண்ட் பிரசித் ஆட வைக்க பார்ப்பாங்க. ஜெய்ஸ்வால் அண்ட் த்ருவ் ஜுரேல் ரொம்ப கஷ்டம். உங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குன்றதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இந்தியன் டீமுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது என்ன பண்ணுறது இல்லை. கேப்டன் சுப்மன் கில் கேப்டனாகவும் தோத்துட்டு இருக்காரு, பேட்ஸ்மேனாகவும் தோத்துட்டு இருக்காரு இந்த சீரீஸில். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆஸ்திரேலியா கண்டிஷன்ஸ் அவருக்கு டஃப்பாக இருக்கும்னு நம்ம சீரீஸ் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம். பட் அவர் போகிற போக்க பார்த்தா ஒரு ஃபிஃப்டி தேர்ட்டி கூட தேருமான்னு தெரியல. அந்தளவுக்கு ரொம்ப ப்ளீக்காக தெரியுறார் சுப்மன் கில். கேப்டன்சியுமே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. So has a lot of things to improve. Batting wise பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் இந்த மாதிரி பிச்சஸ்க்கு சீக்கிரம் அடாப்ட் ஆனாங்க. ஏன்னா ஆட போகிறது ஓவர்சீஸில் O D I World Cup twenty twenty seven. So அதனால இந்த மாதிரி பிச்சஸ்க்கு சீக்கிரம் அடாப்ட் ஆனால் ரொம்ப கஷ்டப்படுவார். கில் அட்லீஸ்ட் ஒரு ஃபைனல் ஓடியில் தேர்ட்டி அடிச்சா சரி. ரோஹித் சர்மா கிட்ட இருந்து ஒரு ஃபிஃப்டியில் செஞ்சுரி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அவர் எப்போ ஆக்ஷன் ஆக போகிறான்னு உங்களுக்கு தெரியும். சவுத் ஆஃப்ரிக்கா சீரிஸ் அது ஒரு பெரிய கேப் இருக்குது. ஸோ ரோஹித் சர்மா ஒரு ஃபிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் போட்டால் நான் சந்தோஷப்படுவேன். Unfortunate to see Jaiswal again sitting இந்த பெஞ்ச். அவர் யாருக்கு பதிலா ஆடுவார்னு தான் எனக்கு தெரியல. பட் பாவம் ஜெய்ஸ்வால் எப்போ பார் பேக்கப்பாக தான் இருக்காரு. சரி பார்ப்போம். கில்லு ரோஹித் சர்மா கிட்டே ஒரு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் இந்த சீரீஸில் ஒரு தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர். எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில. கிங் கோலி ஒரு காலத்தில் பயங்கரமான ஒரு இதுவாக இருந்தார். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லாம் அப்படியே கம்மியாச்சு. திரும்பி ஓடிஐல லெஜெண்ட் ஆஃப் the sorrow அவர் எதுவும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஃபார் the first time அவர் ரெண்டு இன்னிங்ஸில் back to back duck out அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் ஒரு ஓரம் கட்டிடக்கூடாது. அவர் தூக்கிட்டு ஜெய்ஸ்வால் ஆடக்கூடாது. கிங் கோலி ஆட வைங்க. தேர்ட் ஓடிஐ கண்டிப்பாக ஒரு வெறியோடு வருவார். சிட்னியில் கோலி சம்பவம் இருக்குது, நான் எழுதி தரேன். கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டியாவது போடுவார். செஞ்சுரி எனக்கு தெரியாது, ஒரு ஃபிஃப்டியாவது வரும். அந்த அதர் சைட் ஸ்ரேயஸ் ஐயர் அவர் மிஸ்டர் டிபெண்டபிள்ங்க. அவர் எந்த பொசிஷன் நீங்கள் கொடுத்தாலும் ஆடி கொடுத்துருவார். கன்ஃபார்ம் ஒரு தேர்ட்டி வந்து வந்துடுது அவர் பேட்லேருந்து. அதை ஒரு ஃபிஃப்டியாக ஹண்ட்ரடாக கன்வெர்ட் பண்ணுறது அவரோட சேலஞ்சு. பட் ஸ்ரேயஸ் ஐயர் அவர் தான் வந்து கொடுக்குறாரு. கோலியும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், துருவ் ஜுரேல். துருவ் ஜுரேல் பாவம் அவரும் ஆட வைக்கணும்னு ஆசை தான். பட் யாருக்கு பதிலாக நீங்கள் ஆட வைப்பீங்க, கஷ்டம். ஸோ பெஞ்சு தான். கேஎல் ராகுல் என்ன சொல்கிறேன்னு தெரில. அவர் வந்து ஃபைவ் அண்ட் சிக்ஸ் தான் அவர் கே எனி ஓடிஐல் ஆட போகிற பொசிஷன். ஸோ அவர் அடாப்ட் ஆகிட்டார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்ட் கப்லேயே. பட் அன்ஃபார்ச்சுனேட் டு சி ஒரு கேஎல் ஸ்பெஷல் இது வரைக்கும் நம்ம பார்க்கலையோன்னு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு ஃபிஃப்டி ஆர் சிக்ஸ்டி அவர் இது பண்ணல. பட் எனக்கு என்னமோ ஃபைனல் ஓடிஐயில் கோலி மாதிரி கிங் கோ என்ன சொல்கிறது கேஎல் ராகுலும் கொஞ்சம் ஃபார்முக்கு வரணும்னு தோணுது. ஏன்னா அவருமே ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி அடிச்சா தான் டீம் மிடில் ஆர்டரை காப்பாற்ற முடியும். ஏன்னா இல்லைனா வாஷி, நிதிஷ் ரெட்டி, அக்ஷர் கிட்ட ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஸோ கேஎல் வாங்க ரோல்ஸ் ராய்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வீக்கஸ்ட்டு ஸ்பாட்னா இந்த ஆல்ரவுண்டர்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபாஸ்ட் பவுல் என்ன சொல்கிறது பவு ஃபாஸ்ட் பவுலிங்னு ஹிட்டிங்லேயும் அந்தளவுக்கு பெருசாக எனக்கு ஒன்றும் தெரியல. அதே மாதிரி பவுலிங்லேயும் இவங்க பெருசாக பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ இதுதான் நான் ஒரு வீக்கஸ்ட் ஸ்பாட்டாக இந்தியன் டீம் கன்சிடர் பண்ணுறேன். வாஷிங்டன் சுந்தர் ஓகே எக்கனாமிக்கலாக போகிறார், பட் விக்கெட் எடுக்கிறாரா கஷ்டம். பேட்டிங்லேயும் அந்தளவுக்கு கான்ட்ரிபியூஷன் வர மாட்டேன். இந்த அக்ஷர் பட்டேல் சூப்பராக பண்ணுறாங்க, அவரை நான் குறைய சொல்ல மாட்டேன். பத்து ஓவர் நாற்பது ஐம்பதுன்னு கொடுத்துட்டாரு, ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. பேட்டிங்கில் தேர்ட்டி ஃபார்ட்டி அடிக்கிறாரு. Hope you will do the same in third O D I. But Nitish Kumar Reddy I'm very disappointed. அவரை ரொம்ப கீழே ஆட வச்சாலும் அவர் கொடுக்குற சான்ஸ் யூட்டிலைஸ் பண்ணோம். சொதப்பிட்டார் பேட்டிங்கில். பவுலிங்லையுமே அந்தளவுக்கு எஃபெக்டிவாக தெரியல. ஸோ வாஷி நிதிஷ்குமார் ரெட்டி கிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது. Let's see third ஓடியில் யார் ஆடுறாங்கன்னு பார்க்கலாம். பட் அக்ஷர் பட்டேல் அவர் பர்ஃபார்மன்ஸை பண்ணிடுறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பக்கம் போவோம்.
இப்போ பிரசித் கிருஷ்ணா கண்டிப்பாக ஆட போகிறாரு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஆஸ்திரேலியா கண்டிஷன்ஸ்லாம் அவருக்கு நல்லா சூட் ஆகும். பட் யாருக்கு பதில் ஆட போகிறாரு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஹர்ஷித் ராணா கம்பீரின் செல்லப்பிள்ளை. ஸோ மோஸ்ட்லி அவர் ஆடுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து இப்போ பேட்டிங்கில் வேறு இருபத்தஞ்சு ரன் சார் நம்ம ரைட்டில் வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலிங்லேயும் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு, ரன்னு கொடுத்தாலும். ஸோ ஓவரால் ஹர்ஷித் ராணா ஆடிடுவார். அர்ஷ்தீப் சிங் நல்லா டீசெண்டாக போட்டார், விக்கெட் எடுக்கிறார். பட் முகமது சிராஜ் லைட்டாக ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. எனக்கு என்னவோ பிரசித் கிருஷ்ணா வந்தால் முகமது சிராஜ் பதிலாக தான் வருவாருன்னு தோணுது. பட் let's see. Harshit Harshi Arshdeep Singh கண்டிப்பாக ஆடணும். ஏன்னா லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் கண்டிப்பாக டீமுக்கு தேவை. ஸோ கை வச்சா முகமது சிராஜ் பதிலாக தான் பிரசித் கிருஷ்ணா வருவார். அப்படி இல்லை செல்லப்பிள்ளை ஹர்ஷித் ராணா மேலே கை வைக்கிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ஹர்ஷித் ராணா ரொம்ப ஓட்டக்கூடாதுங்க. அவர் என்ன தான் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் லைன் லென்த் பிடிச்சிட்டோன்னா நல்லா ப்ளோயில் வருவார். பேட்டிங்லையும் நல்லா எஃபெக்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ணுவார். Nice to see. சத்தியமாக இந்தியன் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. எங்க ஆடிலைட் மாதிரி பிச்சில் ஸ்பின்னர்ஸுக்கு பால் எடுக்கும், டேர்ன் ஆகும்னு சொன்னோம். சாம்பா நாலு விக்கெட் எடுத்தார். அது கன்சிடர் பண்ணுற ஆஸ்திரேலியன் டீம் அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னா இந்தியன் டீம் அது கொடுவாங்க தெரியாது. குல்தீப் யாதவ் மாதிரி ஒரு பிளேயரை எப்படிங்க நீங்கள் பெஞ்ச் பண்ணலாம்? அதுவும் இத்தனைக்கும் ஒரு do or die must win situation கேமில் நீங்கள் போய் குல்தீப் யாதவ் பெஞ்ச் பண்ணீங்க. One of the best spinner in your country, இந்த வேர்ல்டுனே சொல்லுவேன், சைனா மேன். அவரை போய் நீங்கள் விட்றீங்க, முட்டாள்தனம். இதனாலே இந்தியா தோத்தாங்கன்னு நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் தேர்ட் ஓடியாவது குல்தீப் ஆடணும். இல்லைன்னா பாவங்க அவர் நிலைமையே ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவர் ஆடுறாருன்னு பார்க்கலாம். அவள் தான் மக்களே, இந்தியன் டீம் பற்றி பேசியாச்சு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. புவர் ஸ்ட்ராட்டஜி அண்ட் இதனாலே செகண்ட் ஓடியில் தோத்தாங்க. கேட்சிங் எஃபிஷியன்சி, டீம் செலெக்ஷன் சரியில்லை. At least third O D I white wash ஆகாமல் மானத்தை காப்பாற்றுறதுக்காவது ஜெயிக்க போராடணும். ஏன்னா என்ன சொல்கிறது, டீமில் நிறைய ஓட்டைகள் இருக்குது. ஹர்திக் பாண்டியா, பும்ரா, பண்ட்டு, ஜடேஜா இல்லாமல் let's see அதெல்லாம் அடைக்கிறாங்களான்னு பார்க்கலாம். பட் எனக்கு என்னவோ இந்தியன் டீம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க கம்பீர் தலைமையில். என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த ஓடிஐ செட்டப் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியன் டீம் பற்றி பார்ப்போம். ரொம்ப ரொம்ப குறைச்சி எடை போட்டோமோ நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியன் டீம் வீக்கஸ்ட் டீம். ரொம்ப என்ன சொல்கிறது, கம்மின்ஸு, கேமரான் க்ரீனு, அதுக்கப்புறம் ஸ்டீவன் ஸ்மித்து, ஸ்டாய்னிஸு, மேக்ஸ்வெல்லு, இத்தனை பேர் இல்லாமல் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஏ அண்ட் பி மிக்சடான டீம் வந்து இந்தியா சீனியர் டீமை தோக்கச்சிருக்காங்கன்னா குடோஸ் டு தெம். இந்த ஸ்குவாடை பற்றி என்ன சொல்கிறது, ரொம்ப வீக்காக தெரியுதுன்னு நம்ம சொன்னோம். பட் அவங்க வேறு லெவல் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு young Australian side for the future ready பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பார்க்க பயங்கரமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பாருங்கள், Josh Philippe, Matthew Short, Matt Renshaw, அதுக்கப்புறம் Matthew Kuhnemann, Cooper Connolly, Xavier Bartlett, இவங்க எல்லாம் நம்ம ரொம்ப அன்னோன் நினச்சோம். பட் சூப்பராக ஆடி கொடுத்துட்டாங்க ஓடிஐ சீரிஸ்க்கு. ஸோ ஆஸ்திரேலியாவோட ஸ்குவாட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னா அவங்க கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பார்ப்பாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு Travis Head, Matthew Short, Mitchell Marsh top three அப்படியே தான் இருக்கும். மிச்சல் மிச்செல்லாம் கொஞ்சம் மாற்ற பார்ப்பாங்க. ஏன்னா ஜாஷ் பிலிப்பி, ஜாஷ் இங்கிலீஷ் ரெண்டு பேர், ஜாஷ் இங்கிலீஷும் ஃபிட்டு. ஸோ ரெண்டு பேரும் ஆட வைக்க பார்ப்பாங்க. மேபி மேட் ரென்ஷா ரெஸ்ட் கொடுத்துட்டு அலெக்ஸ் கேரி ஆடுவாங்க. இல்லை கேரிக் பல்லா ரென்ஷா ஆடுவார். Cooper Connolly, Mitchell Owen and Mitch ஓவனுங்க செம்ம டேலண்ட்டுங்க மனுஷன். டி டுவெண்ட்டியில் தான் காட்டான்னு நினச்சா ஓடியில் நல்லா ஆடுறாரு. Mitchell Starc, Josh Hazlewood, Adam Zampa. அது நைன் லாஸ்ட் ஸ்பாட் வந்து மேபி டுவார்ஷியஸ் இல்லை திரும்பி சேவியர் பட்லட்டா இல்லை எல்லிசான்னு தெரியல. பட் இந்த ஆஸ்திரேலியன் டீம் ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸாக தெரிஞ்சாலும் இந்தியா ஜவுகஷ்டி சூப்பராக மாஸ் காமிச்சிட்டாங்க. ஆனால் என்னதான் ஆஸ்திரேலியா ஜெயிச்சாலும் அவங்களுக்கு ஒரு சிங்க் இன் ஆர்மர் இருக்குங்க. Travis Head one of the renowned players. அவருக்கு இந்த சீரிஸ் கிளிக்கே ஆகல, ஒரு ஃபிஃப்டி கூட போடல, ஈவன் தேர்ட்டி கூட டச் பண்ணல. ஸோ டிராவிஸ் ஹெட்டுக்கு ஒரு அன்ஃபார் அன்ஃபர்கெட்டபிள் சீரிஸாக போயின்னு இருக்கு. அவர் தேர்ட் ஓடியில் கண்டிப்பாக கேஷ் இன் பண்ண பார்ப்பார். ஏன்னா அவர் இது வரைக்குமே ஒன்றுமே ஸ்கோர் பண்ணல. So we we are என்ன சொல்லுது, we are to expect something big from Travis Head. So பார்க்கலாம் அவர் என்ன பண்ணுறாரு. பட் மேத்யூ ஷார்ட் செம்மையாக ஆடுறாங்க. அவர்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குது ஒரு ஓடிஐ பிளேயராக. ஏன்னா ஒரு டி டுவெண்ட்டி பிளேயராக சூப்பராக ஆடுவார் எனக்கு தெரியும். பட் ஓடிஐ பிளேயராக இப்போ தான் அவர்கிட்ட இந்த டைமென்ஷன்ஸ் பார்க்க நல்லா ஆடுறாரு. கொஞ்சம் டைம் எடுக்கிறாரு. But nice to see him getting some conventional shots. நல்லா ஆடினாரு. ஹோம் டவுன் ஆடில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ let's see, third ஓடியிலும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அடிச்சா நல்லாயிருக்கும், ஆஸ்திரேலியாவுக்கு உதவும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேப்டன் மிச்சல் மார்ஷ் ஃபஸ்ட் ஓடியில் என்ன சொல்றது, மேன் ஆஃப் the match ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி அடிச்சு கொடுத்தாரு. செகண்ட் ஓடிஐ அன்ஃபார்ச்சுனேட்லி அர்ஷ்தீப் கிட்ட அவுட் ஆயிட்டாரு. பட் சி தேர்ட் ஓடிஐ அவருமே ஒரு வெறியில் இருப்பார். ஏன்னா அவருக்கு அவர் பேச சிமெண்ட் பண்ணோம், வைஸ் கேப்டனாகவும் சரி கமின்ஸ் வந்துட்டானா. ஸோ மிச்சல் மார்ஷ் கிட்ட ஒரு big due big knock expect பண்ணலாம். மேத்யூ ரென்ஷா, மானஸ் லபுஷன். லபுஷன் ஆட வச்சு பார்ப்பாங்க மேத்யூ ரென்ஷாக் பதிலா. ஏன்னா லபுஷனுக்கு இது வரைக்கும் சான்ஸ் கிடைக்கல. ஆனால் அவர் ஃபார்ம்லையும் இல்லை. ஸோ அதனால ஆட வைக்கலையோ என்னவோ. பட் மேட் ரென்ஷா டெபியூ பண்ணதை நல்லா ஆடுறாங்க. Thirty off thirty second O D I நல்லா ஆனார். ஃபர்ஸ்ட் ஓடியிலுமே கொடுத்த சான்ஸை நல்லா யூஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சாரு. So nice to see Australia நல்ல டேலண்ட்ஸ் வந்து ஓடியில் க்ரூம் பண்ணுறாங்க. So Marsh and Renshaw middle ஓவர்ஸில் நல்லா ஆடணும். அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆகிட்டா பின்னாடி வரவங்களும் கண்டிப்பாக ப்ரெஷர் ஆகுன்றது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட premium players Josh Inglis, Alex Carey, Josh Philippe. So Josh Philippe பார்த்தீங்கன்னா வந்து யங்ஸ்டர், இப்போ தான் செட்டப்பில் வந்திருக்காரு, டெபியூ பண்ணார். But first innings first O D I thirty seven நல்லா ஆடினார். பட் அதுக்கப்புறம் அலெக்ஸ் கேரி வந்ததா அவர் தூக்கிட்டாங்க. ஸோ தேர்ட் ஓடிஐ திருப்பி ஜாஷ் பிலிப்பி அலெக்ஸ் கேரிக்கு பதிலாக வருவாரா, இல்லை ரெண்டு பேருக்கு பதிலாக ஜாஷ் இங்கிலீஷ் வருவாரா, இல்லை திரும்பி அலெக்ஸ் கேரி ஆடுவாரான்னு தெரியல. பட் ஜாஷ் இங்கிலீஷ் வந்தாருன்னா டமால் டுமின் பிளேயருங்க, பட்டாபகம் விராட்டிலேக்கும். அலெக்ஸ் கேரி கொஞ்சம் டைம் எடுத்து ஆடுவார், செட்டில் ஆவார். பட் ஒன்ஸ் கிளிக் ஆகிட்டா நல்லா ஆடுவார். ஜாஷ் பிலிப்புமே கொஞ்சம் டைம் எடுத்து ஆடக்கூடிய பிளேயர் தான். ஸோ சப்போஸ் ஆஸ்திரேலியா தேர்ட் ஓடியில் எங்கேயா மாட்டினா இவங்க மூணு பேரில் யார் ஆடுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து ஒரு பிக் நாக் வரணும். ஏன்னா போன தடவை வந்து அலெக்ஸ் கேரி ஒழுங்கா ஆடல, பிலிப்பி இங்கிலீஷ் ஆடல. பட் சம் கூப்பர் கானலி மிச்சம் ஒன் காப்பாற்றிட்டாங்க. அதே மாதிரி எல்லா நாளும் பண்ண முடியுமா தெரியாது. ஸோ தேர்ட் ஓடியில் இவங்க கிட்டேருந்து கொஞ்சம் நாக் வரணும். லாஸ்ட் பட் not least அவங்களோட ஆல்ரவுண்டர்ஸ் கூப்பர் கானலி, மிச்சல் மா சாரி மிச் ஓவன். கூப்பர் கானலி நான் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆஷ்டன் ஏகர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்க்குறாங்க. டிப்பிக்கல் ஆஷ்டன் ஏகர் எப்படி போடுவாரோ அதே மாதிரி போகிறாரு வித் பேட் அண்ட் பால். பார்க்க அப்படியே ஆஷ்டன் ஏகர் ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரியே இருக்காரு. Nice to see him getting his first fifty in O D I against India மாதிரி good to see him. So நல்ல என்ன சொல்கிறது ஃபியூச்சர் ஸ்டார் கண்டுபிடிச்சிட்டாங்க. தேர்ட் ஓடியும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். மிச்சல் ஓவன் நீங்கள் நிறைய பேர் தெரியும், பிக் பேஷில் ஹோபார்ட் ஹரிகேன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணி டி டுவெண்ட்டி செட்டப்புக்கு ஆஸ்திரேலியா வந்தார். பட் ஓடியில் இந்த அளவுக்கு ஆடுறான்னு எதிர்பார்க்கல. பவுலிங் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணோம். பேட்டிங் செம்ம கடப்பார பிளேயருங்க, செம்ம ஃபினிஷராக தெரியுறாரு. லாஸ்ட் பட் not least அவங்களோட fast bowlers and spinners. Fast பவுலர்ஸில் Pat Cummins இந்த சீரிஸ் அவர் கேப்டனாகவும் இல்லை பவுலராகவும் இல்லை. But somehow Australia manage to வின்னா kudos to their bowling, செம்மையாக தெரியுறாங்க. ஆனால் மிச்சல் ஸ்டார்க்கும் சரி ஹேசல்வுட்டும் சரி வேவர்டாக ரெண்டு ஓடிஐலுமே இல்லை, சூப்பராக போட்டாங்க. லைன் அண்ட் லென்த் பக்காவாக அடிச்சாங்க. அண்ட் எஸ்பெஷலி ஜாஷ் ஹேசல்வுட் செகண்ட் ஓடியில் என்ன ஸ்பெல்லுங்க எப்பா, two overs sorry two wickets twenty nine runs sorry two maidens twenty nine runs ten overs wicket எடுக்கலனாலும் சூப்பராக போட்டார் ஜாஷ் ஹேசல்வுட். மிச்சல் ஸ்டார்க் கொஞ்சம் fifty fifty runs sixty runs கிட்ட கொடுத்தாலுமே அவரும் நல்லா போட்டார். மிச்சல் ஸ்டார்க் அடி வாங்கினா மட்டும்தான் ஆஸ்திரேலியா மாட்டிப்பாங்க. பட் ஹேசல்வுட்டும் அடி வாங்கினா மாட்டிப்பாங்க. ஸோ தேர்ட் ஓடி ரெண்டு பேரும் சிட்னி அவங்களோட ஹோம் டர்ஃப் எப்படி பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு தெரியும் இவங்க கை ஓங்கும் போது தோணுது. Last but not least ஸ்பின்னர்ஸ் ஸ்பின்னர்ஸ் ஆட அதுக்கு முன்னாடி ஃபாஸ்ட் பாலர்ஸ். ஏன்னா நேதன் எல்லிஸ் பற்றி நான் ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் ஓடியில் நான் எதுவுமே பண்ணல. பட் அவர் சூப்பராக பண்ணார். செகண்ட் ஓடியில் அவருக்கு பதிலாக வந்து சேவியர் பட்லர் அவரும் சூப்பராக பண்ணார். தேர்ட் ஓடியை டுவாஷியஸ் வந்து அவரும் சூப்பராக பண்ணுறாரு போல். ஆஸ்திரேலியன் டீம் கிட்ட பேஸ் பேட்டரி ஒரு வண்டி வண்டியாக நீங்கள் கூட்டினே போகலாம். எனக்கு தெரியல என்ன சொல்கிறது. சேவியர் பட்லெட் வந்து நீங்கள் பஞ்சாப் கிங்ஸில் இந்த வருஷம் பார்த்துருப்பீங்க, ஒரு எஃபெக்டிவ் டி டுவெண்ட்டி பாலர் தான் நானும் கன்சிடர் பண்ணேன். பட் ஓடியில் அந்த ஸ்பெல்லு போட்டார் பாருங்க கோலி அண்ட் ரோஹித் அண்ட் கில்லுக்கு சூப்பராக இருந்தது. So nice to see getting இந்த ஓடிஐ ஃப்ரீ. நேதன் எல்லிஸ் திரும்பி ஆடுவாரா தெரியல தேர்ட் ஓடியில், இல்லை சேவியர் பாட்லெட்டே அவர் பொசிஷனை ரீட்டைன் பண்ணி பாருங்க தான் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைனா பென் டுவாஷியஸ் ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரோட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் ஆஸ்திரேலியா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க வேர்ல்டு கப்புக்கு, நல்லா தெரியுது. பார்ப்போம் யார் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் ஆடம் சாம்பா, மேத்யூ கூனமன், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓடி மேத்யூ கூனமன் நல்லா எக்ஸ்பென்சிவாக இல்லைனாலும் ஒரு ரெயின் ஷார்ட் அண்ட் கேமில் அவரோட முடிஞ்சதை பெஸ்ட்டு கொடுத்தாரு, ஒரு left arm off spinner. But Adam Zampa வந்தால் ராஜாவாக தான் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்த மேட்ச்லேயே ஃபோர் விக்கெட்ஸ் எடுத்து மாஸ் காமிச்சார். அந்த இந்தியன் மிடில் ஆர்டர்லேயே உடச்சவர் ஆடம் சாம்பா தான். ஐயர், கேஎல் ராகுல், நிதிஷ் ரெட்டி, அக்சர் பட்டேல். ஸோ அதனால ஜாம்பாவை குறைச்சி எடை போட முடியாது. ஸோ அவர் ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர். ஸோ சிட்னியில் கண்டிப்பாக அவருக்கு எடுக்கும், அதே மாதிரி கூப்பர் கானலிக்கும் எடுக்கும். ஸோ ஆஸ்திரேலியா ஸ்பின் ஹெவியாக கண்டிப்பாக சிட்னியில் இறங்குவாங்கன்றதான் என்னோட ப்ரிடிக்ஷன். ஸோ அவ்வளோதான் மக்களே, ஆஸ்திரேலியன் டீம் பற்றி பேசிட்டோம், இந்தியன் டீம் பற்றி பேசிட்டோம். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா கம்மின்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டீவ் ஸ்மித்து, ஸ்டாய்னிஸு, மேக்ஸ்வெல், க்ரீன் இல்லாமல் ஒரு பி டீம் ஆஸ்திரேலியா ஒரு ஏ டீம் இந்தியாவை தோக்கச்சிருக்காங்க. ஏன்னா பும்ரா, ஹார்திக்கு அவங்க தான் இல்லை. ஜடேஜா பண்ட்டுலாம் ஓகே சொல்லலாம், but somehow kudos to Australian team. சீரீஸை டூ ஜீரோன்னு ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ஆஸ்திரேலியா கண்டிப்பாக ஒரு வெளியில் இருப்பாங்க, எப்படியாவது த்ரீ ஜீரோன்னு தோக்கடிச்சிட்டு ஒரு ரெக்கார்டு படிக்கணும். ஏன்னா இந்தியன் டீமை நீங்கள் அவ்வளோ ஈஸியாக த்ரீ ஜீரோன்னு ஒயிட் வாஷ்லாம் பண்ணவே முடியாது ஓடிஐ ஃபார்மேட்டில். அதுவும் ஆஸ்திரேலியா அவங்க ஹோம் டர்ஃபில் இந்த சான்ஸை விட மாட்டாங்க. ஸோ அவங்க ஒரு வெறியோட தான் வருவாங்க. Let's see, Australia என்ன சேஞ்ச் பண்ணாலும் அவங்க ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பார்ட்டு கொண்டோம். ஸோ ஓடிஐ சீரிஸ் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆஸ்திரேலியா லாஸ்ட் ஓடிஐ அசால்ட்டாக எடுத்து விட்டானாலும் இந்தியா ஒன் மேட்ச் ஜெயிச்சாலும் டூ ஒன் ஆஸ்திரேலியா ஜெயிக்க போகிறாங்க. இல்லை வெறித்தனமாக ஆடி த்ரீ ஜீரோ ஜெயிக்க போகிறாங்க, அது மாற போகிறது கிடையாது. பட் தேர்ட் ஓடிக்கு என்னோட ப்ரிடிக்ஷன் வந்து இந்தியா ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன். So India fifty one, Australia forty nine. But Australia ஜெயிக்குமோன்னு தோணுது. இதுக்கப்புறம் ஆக்ஷன் எங்கே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டிக்கு ஷிஃப்ட் ஆகுது மக்களே. அஞ்சு டி டுவெண்ட்டி, அதுவும் இந்தியன் டீம் அந்த ஏஷியா கப் ஸ்குவாடோட தான் இறங்குறாங்க. ஸோ ஆஸ்திரேலியாவில் ஆட போகிறாங்க அஞ்சு டி டுவெண்ட்டி. அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட்டு ப்ரிவியூ பேச போகிறோம். ஸோ ஒவ்வொரு டி டுவெண்ட்டிக்காக நம்ம ப்ரிவியூ வருவோம். அதுக்கப்புறம் மேட்ச் ரிவ்யூ வந்து ஷார்ட்ஸாக வரும். ஓடிஐக்கு என்னால் ரிவ்யூ ஷார்ட்ஸாக போட முடியல டைம் கன்ஸ்டன்ஸ்னால. பட் டி டுவெண்ட்டிக்கு கண்டிப்பாக மேட்ச் ப்ரிவியூ அண்ட் ரிவ்யூ ரெண்டுமே வரும். ஸோ ஸ்டே டியூன் மக்களே. அடுத்தது action shift to T twenty same ஆஸ்திரேலியாலேயே. So அவ்வளோதான் மக்களே, வீடியோ ரெண்டு பார்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். நான் ரொம்ப வளவலன்னு கண்டென்ட் இருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. அந்த அளவுக்கு கண்டென்ட் தேவைப்படுது பேசுகிறதுக்கு. ஒரு கமெண்ட்டை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் போட்டிருந்தார், ரொம்ப நேரம் பேசுறியேன்னு. சம்ஹவ் அவங்களுக்கு அன்னாயிங்காக தெரிஞ்சால் மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கம்மி பண்ணி ட்ரிம் பண்ணி பேச பார்க்க. ரொம்ப நன்றி மக்களே.